விஸ்வேஸ்வரியே, வேதரூபிணியே, மாயாமயி, மந்திரஸ்வரூபி, சர்வேஸ்வரி, சர்வரூபிணி, தயை செய்வாயாக. இவ்வாறு இந்திரன் முதலிய தேவர்கள் தேவியை பலமுறை துதித்து பணிந்து சரணமடைந்தனர். இதனால் மகிழ்ச்சியடைந்த தேவி வாசவனை நோக்கி, வரத்தை வேண்டிக்கொள் என்றாள். இந்திரன், தாயே, பண்டனால் பீடிக்கப்பட்ட நாங்கள் மிக்க சிரமத்துடன் உயிரை வைத்துக் கொண்டிருக்கிறோம், நீயே சரணம் என்றான். தேவியானவள், நானே அவனை கொன்று விரைவில் மூ உலகையும் உனக்கு அளிக்கிறேன். பயமற்றவர்களாகவும் ஆனந்தமுடையவர்களாகவும் தேவர்கள் இருக்கட்டும் என்றாள். அன்றியும் இந்த ஸ்துதியை பக்தியுடன் படிப்பவர் தர்மம், ஸ்ரீ, யசஸ் இவைகளை பெற்று வித்யா வினய சம்பன்னர்களாய் நோயற்று நீண்ட நாள் புத்திர மித்திர களத்திரர்களுடன் சுகமாய் வாழ்வர் என்றும் வரமளித்தாள். அனைவரும் தேவியை பார்த்து பார்த்து பேரானந்தம் பெற்றனர். லலிதோபாக்கியானத்தின்.